வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான தொகுத்தறி மதிப்பீடு ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அறிவியல் தொகுத்தறி மதிப்பீடு வகுப்பு ஐந்து. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ்நாட்டில் காணப்படும் கால்நடை இனம் இதில் எதுனா காங்கேயம். ஒரு தேன் கூட்டில் நூற்றுக்கணக்கான எண்ணிக்கையில் இருக்கும் தேனி ஆண் தேனி. அழிந்து வரும் தாவர வகைகளில் ஒன்று எது அப்படின்னா குடை மரம். காற்றின் மூலம் பரவும் நோய் காசநோய். காற்று மாசுபாட்டை குறைக்க நாம் பயன்படுத்த வேண்டியது பொது போக்குவரத்து. இப்போ கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாட்டுச்சாணம் ஒரு சிறந்த இயற்கை உரமாகும். ஒற்றை கொம்புடைய காண்டாமிருகங்கள் அதிகம் காணப்படும் தேசிய பூங்கா காசிரங்கா ஆகும். தமிழ்நாட்டில் காணப்படும் மிக பழமையான பறவைகள் சரணாலயம் வேடந்தாங்கல் ஆகும். காற்றின் மூலம் நோய் பரவுவதை தடுக்க நாம் முகக்கவசம் அணிய வேண்டும். காச நோய் காற்றின் மூலம் பரவுகிறது. இப்போ சரியாக தவறாக பார்க்கலாம். பறவைகளின் இறகுகள் மெத்தை தலையணைகள் தயாரிக்க பயன்படுகின்றன. சரி. பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதன் மூலம் அழியும் நிலையில் உள்ள விலங்குகளை பாதுகாக்கலாம். தவறு. விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது என்பது சரி. அமில மழை பொழிவது பயிர்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகளுக்கு நல்லது. தவறு. தும்மும் போதும் இருமும் போதும் கைக்குட்டையால் வாய் மற்றும் மூக்கை மூடினால் காற்றினால் காற்றினால் நோய் பரவுவதை தடுக்கலாம். சரி. இப்போ பொறுத்துக பார்க்கலாம். விலங்கு மற்றும் தாவர கழிவு இயற்கை உரம். பிராய்லர் இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழி. காற்றாலை மின்சாரம் தயாரித்தல். ஆனைமலை வனவிலங்கு சரணாலயம். காற்றினால் பரவும் நோய்கள் முகக்கவசம். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுங்க. பிரம்மா, கொச்சின், கடக்நாத், கிர். இதில் வந்து பிரம்மா, கொச்சின், கடக்நாத்லாம் பறவை இனங்கள். கிர் மட்டும் விலங்கு இனம், அதனால் அது வேறுபட்டது. அடுத்து ராணி தேனி, ஆண் தேனி, பட்டாம்பூச்சி, வேலைக்கார தேனியில் பட்டாம்பூச்சி பொருந்தாதது. அமிலமழை, மண்வளம் குறைதல், ஓசோனில் துளை, உலக வெப்பமயமாதல். இதில் வேறுபட்டது மண் வளம் குறைதல். மல்லிகை மலர் இந்திய மல்லோ, செங்காந்தல் மலர் ரஃப்லேசியா. இதில் மல்லிகை மலரை தவிர மீதி மூணும் அழியும் நிலையில் உள்ள மலர்கள், அதனால் மல்லிகை மலர் வேறுபட்டது. பாராகிளைடிங், தொங்கு கிளைடிங், பாய்மரப்படகு போட்டி, நீளம் தாண்டுதல். இதில் வந்து நீளம் தாண்டுதல் ம தவிர மீதி எல்லாமே காற்றினால் ஏற்படுகிற பயன்கள். அதனால் இந்த நீளம் தாண்டுதல் மட்டும் தவறு. தமிழ்நாட்டில் காணப்படும் மாட்டினங்கள் ஏதேனும் மூன்று வந்து காங்கேயம், பர்கூர், புலிக்குளம்.
காற்று மாசுபடுவதற்கான மூன்று காரணங்களை எழுத சொல்லியிருக்காங்க. தொழிற்சாலைகள், எரிபொருட்கள், எரி எரிபொருட்கள் எரிக்கப்படுதல், சுரங்க வேலை. இதனால் காற்று மாசுபடுகிறது. அடுத்து பாருங்கள், நீலச்சிலுவை சிலுவை அமைப்பின் செயல்பாடுகள். விலங்குகளுக்கு தங்குமிடம் வழங்குதல், ஆதரவற்ற விலங்குகளை தத்து கொடுத்தல், மருத்துவமனைகள் மற்றும் நடமாடும் மருத்துவ நிலையங்களை நிர்வகித்தல், மருத்துவ அவசர ஊர்தி வசதிகளை கொடுத்தல், ஊர்தி வசதிகளை செய்து கொடுத்தல். இது எல்லாமே நீலச்சிலுவை அமைப்பின் செயல்பாடுகள். இப்போ காற்றின் மூலம் நோய் பரவுவதை தட தடுக்க மேற்கொள்ளும் இரண்டு முறைகள் இதெல்லாம். முகக்கவசம் அணிய வேண்டும், தன் சுத்தம் பேண வேண்டும், தும்மல் மற்றும் இருமலின் போது வாயையும் மூக்கையும் மூடிக்கொள்ள வேண்டும். இதை நம்ம வந்து காற்றின் மூலம் பரவும் நோய்களை தடுக்கும் முறைகளை எழுதிக்கிடலாம். இரண்டு தான் எழுத சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் ஏதாவது இரண்டு எழுதிக்கலாம். செல்ல பிராணிகளை நீ எவ்வாறு பராமரிப்பாய்? செல்ல பிராணிகளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறையில் பராமரிப்போம். இப்போ வந்து எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருப்பேன், தேவையான சத்தான உணவளிப்பேன், உரிய இடைவெளியில் முறையான மருத்துவ சிகிச்சை அதாவது தடுப்பூசி போன்றவற்றை அளிப்பேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். இதில் மாணவர்கள் என்ன எழுதணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க செல்ல பிராணிகளை வளர்க்கும் முறைகளை, அவங்க ப பராமரிக்கும் முறைகளை எழுதிக்கிடலாம். இயற்கை உரம் என்றால் என்ன, அதன் வகைகள் யாவை? இயற்கை உரம் என்பது உரமாக பயன்படக்கூடிய கரிம பொருள் ஆகும். அதாவது இது பொதுவாக விலங்கு அல்லது தாவர கழிவுகளிலிருந்து பெறப்படுகிறது. இது நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் போன்ற ஊட்டச்சத்துக்களை மண்ணில் அதிகரிக்க செய்து மண்ணை வளமிக்கதாக மாற்றுகிறது. இதனுடைய வகைகள் விலங்கு எரு, பசுந்தாள் உரம், மக்கிய தொழு உரம். இந்த மூன்றுமே இயற்கை உரத்துடைய வகையில் சார்ந்தது. அடுத்த கேள்வி, வேலைக்கார தேனியின் பணிகளை எழுதுதல். வேலைக்கார தேனியுடைய பணிகள் பாருங்க. தேன் சேகரித்தல், இளம் தேனீக்களை கவனித்து கொள்ளல், கூட்டை சுத்தப்படுத்துதல் மற்றும் பாதுகாத்தல், கூட்டின் வெப்பநிலையை ஒழுங்குபடுத்துதல். இது எல்லாமே வேலைக்கார தேனியின் பணிகள். பின்வரும் சரணாலயங்களில் பெயர் பெற்ற விலங்குகளின் பெயர்களை எழுதுக. சரணாலயங்களுக்கு ஃபேமஸாக இருக்கிற விலங்குகள் என்ன? களக்காடு வந்து காட்டெருது, புலி, சிங்கவால் குரங்கு. முதுமலை சிறுத்தை புலி, வங்கப்புலி, யானை. முண்டந்துறையில் புலி. ஆனைமலையில் செந்நாய், காட்டு நாய், ராட்சச அணில். வேடந்தாங்கல்ல கரண்டிவாயன், நத்தை கொத்தி. இதெல்லாம் பெயர் பெற்ற விலங்குகள் அந்த சரணாலயங்களுக்கு. அப்புறம் காற்றின் பயன்களில் ஏதேனும் ஐந்து எழுத சொல்லியிருக்காங்க. நீர் சுழற்சி ஏற்பட காரணமாகிறது காற்றினால. நாம் சுவாசிக்க ஆக்சிஜன் வழங்குகிறது. காற்றின் வழியே ஒளி பயணிக்கிறது. காற்றில் உள்ள நைட்ரஜன் தாவரங்களுக்கு பயன்படுகிறது. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கிரேஸ் multi videos subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். Thank you.